ஹாய், Group 4 base பண்ணி இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக் பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள். ஸோ பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள் ஆல்ரெடி வந்து 8th standard 2003 வந்து எடிஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம பார்க்குறது 9th standard வந்து ஒன் பை ஒன் பார்க்குறோம். ஸோ இதுலேயே வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வழுவு சொற்கள் வந்து கம்ப்ளீட்டட். இதில் இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அங்கத்தினர். அங்கத்தினர் அது ஒரு தமிழ் சொல் என்னன்னா உறுப்பினர். ஸோ பிறமொழி சொற்கள்னு பார்த்தாலும் அது எல்லாமே நம்ம தமிழை வந்து யூஸ்வலாக யூஸ் பண்ணுற வேர்டாக தான் இருக்கும், ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து நம்மளுடைய தமிழ் சொல் கிடையாது. அது ஒரு கரெக்டான தமிழ் சொல் என்னன்னு பார்க்கலாம். அங்கத்தினர், உறுப்பினர். அதிகாரி, அலுவலர். அதிகாரி, அலுவலர். அதிபர், தலைவர். அதிபர், தலைவர். அந்நியர், அயலார். அந்நியர், அயலார். அபிஷேகம், குடமுழுக்கு. அபிஷேகம், குடமுழுக்கு. அபூர்வம், புதுமை. அபூர்வம், புதுமை. ரொம்ப வந்து புதுமையா இருக்க விஷயத்தை அபூர்வம் சொல்றாங்க. அர்த்தம், பொருள். மீனிங் என்னன்னு சொல்லி அதான் வந்து அர்த்தம், பொருள். அலங்காரம், ஒப்பனை. அலங்காரம், ஒப்பனை. ஸோ மேக்கப் சொல்றோம்ல, அதுதான் வந்து அலங்காரம், ஒப்பனை. அவசரம், விரைவு. அவசரம், விரைவு. அனுமதி, இசைவு. அனுமதி, இசைவு. ஆபத்து, இடர். ஆபத்து, இடர். ஆரம்பம், தொடக்கம். ஆரம்பம், தொடக்கம். ஆராதனை, வழிபாடு. ஆராதனை, வழிபாடு. இருதயம், நெஞ்சு. நெஞ்சகம்னு கொடுப்பாங்க, இல்ல இருதயம் நெஞ்சுன்னு இருக்கு. ஸோ இது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது பார்த்த இந்த வேர்ட்ல எல்லாமே வந்து தமிழ் வேர்டு மாதிரி தான் இருந்திருக்கும். பட் இது எல்லாமே வந்து பிறமொழி சொற்கள். ஸோ அடுத்த செட் பார்க்கலாம். உத்தரவு, கட்டளை. உத்தரவு, கட்டளை. உபயோகம், பயன். யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லுது உபயோகம், பயன். ஸோ உங்களுக்கு வந்து டேரக்டா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா அதை இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லி பார்த்துட்டு மீனிங் தெரிஞ்சுக்கோங்க. உற்சாகம், ஊக்கம். உற்சாகம், ஊக்கம். கவனம், கருத்து. கவனம், கருத்து. இது பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்டாக தெரியுது, அதை மட்டும் தனியாக நோட் பண்ணி ரிவிஷன் பண்ணிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. கவனம், கருத்து. கிராமம், சிற்றூர். கிராமம், சிற்றூர். குமாரன், புதல்வன். குமாரன், புதல்வன். கோபம், சினம். கோபம், சினம். விஞ்ஞானம், அறிவியல். விஞ்ஞானம், அறிவியல். விரதம், நோன்பு. விரதம், நோன்பு. சாவி, திறவுகோல். சாவி, திறவுகோல். சந்தா, கட்டணம். சந்தா, கட்டணம். அடுத்து பதில், விடை. பதில் கூட நமக்கு தமிழ் சொல் கிடையாது. பதிலுக்கு வந்து தமிழ் சொல் என்னன்னா விடை. ஜாதி, இனம். ஸோ இங்க வந்து ஜா இப்படி வரும். இந்த ஜாதி, இனம். சங்கம், மன்றம். சங்கம், மன்றம். ஓகே, ரெண்டு செட் பார்த்துட்டோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சந்தேகம், ஐயம். சந்தேகம், ஐயம். சபதம், சூளுரை. சபதம், சூளுரை. சரித்திரம், வரலாறு. சரித்திரம், வரலாறு. சாதம், சோறு. சாதம், சோறு. சிகிச்சை, மருத்துவம். சிகிச்சை, மருத்துவம். சித்திரம், ஓவியம். சித்திரம், ஓவியம். சின்னம், அடையாளம். சின்னம், அடையாளம். தினசரி. தினசரி ஒரு தமிழ் சொல், நாள்தோறும். தினசரி, நாள்தோறும்.
தீபம் விளக்கு, தீபம் விளக்கு. நஷ்டம் இழப்பு, நஷ்டம் இழப்பு. நாயகன் தலைவன், நாயகன் தலைவன். நிபுணர் நிபுணர் கொடுப்பாங்க, நிபுணர் கூட கொடுப்பாங்க. இது என்னன்னா வல்லுனர், வல்லுனர். அடுத்து பயம் அச்சம், பயம் அச்சம். பரீட்சை எக்ஸாம் வந்து நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? தேர்வு, பரீட்சை தேர்வு. பிரச்சனை பிரச்சினை பிரச்சனை. சிக்கல். புத்தி அறிவு. போதனை கற்பித்தல், போதனை கற்பித்தல். மந்திரி அமைச்சர். முக்கியம் முதன்மை, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், முக்கியம் முதன்மை. வினாடி நொடி, வினாடி நொடி. வேதம் மறை. ஓகே, தேர்ட் செட்டு கம்ப்ளீட் ஆக போகுது. காகிதம் தாள் சிபாரிசு பரிந்துரை, காகிதம் தாள் சிபாரிசு பரிந்துரை. மைதானம் திடல், மைதானம் கிரவுண்ட் வந்து என்ன சொல்லுவாங்க? திடல்னு சொல்லுவாங்க. ஜாமீன் பிணை, ஜாமீன் பிணை. ஓகே, ஸோ இது நமக்கு வந்து 2003 எடிஷன்ல இருக்க பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள் 9th standard complete. So one by one நம்ம சிலபஸ் ரிலேட்டடாக இருக்க டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணலாம். Thank you.